ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 28, 2025. நாம் அனைவரும் நன்றாக அறிவோம், உயர்ந்த கர்மங்களை செய்வதன் மூலம் உயர்ந்த பலன் அவசியம் கிடைக்கப்பெறும். யார் ஈஸ்வரிய காரியங்களில் உதவியாளராக ஆகிவிட்டாரோ, யார் யக்ஞ சேவையில் ஆர்வத்துடன் ஈடுபட்டிருக்கிறார்களோ, யார் புண்ணிய கர்மங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மிகுந்த பலன் கிடைக்கப் போகின்றது. ஆனால் இப்போதே நமக்கு எனக்கு பெயர் புகழ் வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குமானால், எனக்கு மிகுந்த மரியாதை கிடைக்க வேண்டும், நான் செய்யும் இந்த சேவைக்கு பிரதிபலனாக எனக்கு இந்த வசதி கிடைக்க வேண்டும், இந்த வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குமானால் அது பழுக்காத பழத்தை உண்பதை போன்றதாகும். வெம்பிய பழம் நஷ்டத்தையே ஏற்படுத்தும். ஆனால் நாம் உடனடியான பலனையும் அவசியம் பெறுகிறோம். உடனடி பலன்தான் அதீந்திரிய சுகம், உள்ளார்ந்த ஆழமான திருப்தி தன்மை. அதனை அனுபவிப்போம். மாறாக வெம்பிய பழத்தை உண்ண வேண்டாம். எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கர்மங்களை செய்வோம். பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்து விடுவோம். இன்னுமே அதிகமான பலன் கிடைக்கும். ஏனென்றால் நாம் பெயர் புகழுக்கு ஆசைப்படுகிறோம் என்றால் அந்த ஆசைகள் நம்மை நல்ல கர்மங்களை செய்ய விடுவதில்லை. இந்த விருப்பங்கள் நம்மை பலவீனமாக்கி விடுகின்றன. சில நேரங்களில் இந்த விருப்பங்கள் பூர்த்தியானாலும் அவை மனிதர்களின் அகங்காரத்தை வளர்த்து விடுகின்றன. நாம் இவற்றிலிருந்து பாதுகாப்பாக இருப்போம். கவனம் செலுத்துவோம். யார் பெயர் புகழ் மரியாதை ஆகிய விஷயங்களிலிருந்து விலகி இருப்பார்களோ அவர்களுக்கு முழு உலகும் மரியாதை கொடுக்கும். எவ்வாறு கோவில்களில் இஷ்ட தெய்வங்களை வழிபடுவதற்கு பக்தர்கள் வரிசையில் காத்து கிடக்கிறார்கள், அதே போன்று யார் பெயர் புகழ் மரியாதையின் விருப்பத்திலிருந்து விலகி விடுவார்களோ அவர்கள் பிறருடைய உண்மையான மனதின் ஆழத்திலிருந்து வெளிப்படக்கூடிய மரியாதையை பெறுவதற்கு அதிகாரிகளாக ஆகிவிடுகிறார்கள். முழு உலகும் அவர்களுக்கு தலைவணங்கும். அதுவும் வெறும் மேலோட்டமான அல்லது வெளிப்பகட்டினுடைய மரியாதை அல்ல. அவர்களுக்கு மரியாதை கொடுத்து உலகத்தவர் தான் கௌரவிக்கப்பட்டதாக உணர்வார்கள். எனவே வாருங்கள், பக்குவப்படாத பழத்தை உண்பதற்கான ஆசையை தியாகம் செய்வோம். எந்த எதிர்பார்ப்புகளும் இன்றி திருப்தியான மனநிலையோடு உயர்ந்த கர்மங்களை செய்து கொண்டே செல்வோம். மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்கான தகுதியும் சக்தியும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றன. இவை பரமாத்ம கொடையாகும்.
பரமாத்ம தந்தையிடமிருந்து நமக்கு கிடைக்க பெற்ற கொடையை தன்னுடையதாக நினைக்கக்கூடாது. அவற்றை பற்றிய அகங்காரம் ஒருபோதும் நமக்கு வரக்கூடாது. அகங்காரம் வந்துவிடும் என்றால் நமது புண்ணியம் அழிந்து விடுகிறது. தவறியும் கூட இந்த நான் என்ற உணர்வை வரவிடக்கூடாது. பாபாவின் மகா வாக்கியத்தை நினைவு செய்வோம். நான் என்ற உணர்வு வருகிறதென்றாலே புண்ணியத்தை இழப்பதாகும். ஏனென்றால் நம்மிடம் அகங்காரம் வெளிப்பட்டதென்றால் அதனை பிறரும் நன்றாக உணர்ந்து கொள்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு நம் மீது நல்ல பார்வை இருப்பதில்லை. எனவே எந்த எதிர்பார்ப்புகளும் இன்றி கர்மங்களை செய்வதற்கான கலையை வளர்த்து கொள்வோம். எவ்வாறு பாபா உலக நன்மை செய்கிறாரோ அதுபோன்று நாமும் பிறருடைய நன்மைக்காக காரியங்களை செய்வோம். எவ்வாறு பாபாவுக்கு தான் செய்யும் காரியங்களுக்கான எந்த பிரதிபலனின் எதிர்பார்ப்பும் இல்லையோ அவ்வாறே நாமும் ஆகிவிடுவோம். குழந்தைகள் எனக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், எனக்கு மகிமை பாட வேண்டும் என்று கூட பாபா எதிர்பார்ப்பதில்லை. எனவே அவரை நாம் பின்பற்றுவோம். நான் உலக நன்மையாளர் இந்த உணர்வை அதிகரித்து கொண்டே செல்வோம். பாபாவை போன்றே ஒவ்வொரு காரியத்தையும் எந்த எதிர்பார்ப்புகளுமின்றி நான் செய்ய வேண்டும். மிக உயர்ந்த காரியங்களை செய்து கொண்டே செல்வோம். பிறருக்கு உதவி செய்து கொண்டே செல்வோம். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்க வேண்டாம். சூக்ஷ்மமான ரூபத்தில் சோதனை செய்வோம். எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மை இருக்கிறதா, அல்லது ஏதாவது பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? அது ஸ்தூலமான பொருளாகவும் இருக்கலாம், அல்லது சூக்ஷ்மமான பெயர் புகழ் மரியாதையின் ஆசைகளாக இருக்கலாம். நாமோ வள்ளல்களாவோம், வள்ளலின் குழந்தைகளாவோம். கொடுத்து கொண்டே செல்வோம். நமது களஞ்சியம் நிரம்பிக் கொண்டே இருக்கும். எனவே இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையை பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் படைப்பாளராவேன், மேலும் வள்ளலாவேன். மேலும் பயிற்சி செய்வோம். பாபாவின் சக்திகளின் கிரணங்கள் ஒரு ஃபவுண்டெயின் போன்று நிரந்தரமாக என் மீது பொழிந்து கொண்டே இருக்கின்றன. அந்த சக்திகளின் ஃபவுண்டெயினில் நான் குளித்து கொண்டிருக்கின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.